Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஹெல்தியான நம்ம பாரம்பரிய முறையில் செய்யக்கூடிய பொருள் விலங்கா உருண்டை எப்படி செய்யறதுன்னா இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே இந்த பொருள் விலங்கா உருண்டைனா என்னன்னு சொல்லி தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சமான இந்த பொருள் விலங்கா உருண்டை இதை வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக ஒரு ஒன் மந்த்துக்கு மேலவும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதே சமயம் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பாரம்பரியமான ஸ்நாக்ஸும் கூட. இப்போ இந்த பொருள் விலங்கா உருண்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பொருள் விலங்கா உருண்டை செய்கிறதுக்காக ரெண்டு கிலோ அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம வந்து நாட்டு வேர்க்கடலை எடுத்துக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நாட்டு வேர்க்கடலைன்னா பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியான சைஸில் வந்து இருக்கும். ஸோ இப்போ கிடைக்கிறதுலாம் ஹைப்ரிட் மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது. அது வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்காது. கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் எந்த வேர்க்கடலை வேணாலும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ரெண்டு கிலோ அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் இது வந்து நல்லா கம்ப்ளீட்டாக வறுபட்டு வரும் வரும். இந்த பொருள் விலங்கா உருண்டை செய்கிறதுக்கு இந்த வேர்க்கடலை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். சரியாக வறுபடாமல் இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு மாதிரி காரில் அடிக்கிற மாதிரி ஆகிடும். அதோட டேஸ்ட் வந்து கரெக்டான டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்காது. ஸோ அதனால கொஞ்சம் கொஞ்சம் வேர்க்கடலையாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நான் சொல்கிற குவான்டிட்டி எல்லாம் நீங்கள் மினிமம் குவான்டிட்டிக்கு வந்து கொஞ்சம் கூட குறைய சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வேர்க்கடலையை நல்லா வறுத்தாச்சு. இதை நம்ம வந்து அப்படியே ஆற விட்டுடணும். ஒரு டவலில் இல்லாட்டி வந்து ஏதாவது ஒரு அகலமான தட்டில் சேர்த்து இதை நம்ம நல்லா ஆற விட்டுடலாம். கம் கம்ப்ளீட்டாக இதை ஆறிட்ட பிறகு நம்ம கையாலே இது மேலே இருக்க தோல் எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். கண்டிப்பாக இதோட தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம இந்த உருண்டை வந்து செய்ய ஆரம்பிக்கணும். இப்போ இது நல்லா அப்படியே ஆறட்டும். இது நல்லா ஆறுற வரைக்கும் நம்ம அதுக்குள்ளே வந்து அரிசி எடுத்திருக்கேன். அந்த அரிசியை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மொத்தமாக ஒரு கிலோ அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். நம்ம சாப்பாட்டுக்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த அரிசி. பச்சை அரிசி எடுத்துக்கக்கூடாது. சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய புழுங்கல் அரிசி வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இந்த அரிசியும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். பொரி அரிசியெல்லாம் வறுப்போம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம வந்து இதை வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இது கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிருக்கு. நல்லா கொஞ்சம் வெள்ளையாக மாற ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இது கம்ப்ளீட்டாக எல்லா அரிசியுமே நல்லா பொரி அரிசி கலருக்கு வந்து மாறணும். ஸோ அது வரைக்கும் நல்லா நம்ம கொஞ்சம் இதை வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இது கம்ப்ளீட்டாக வந்து பொரி அரிசி மாதிரி மாறிடுச்சு. இப்போ இதையும் நம்ம ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். இதை ஃபைன் பவுடராக அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் கொர கொரப்பாகவே நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டு இதை நான் அரைச்சி எடுத்து வந்துக்கிறேன். இது கூட நம்ம ஏலக்காய் வேணும்னா சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா வந்து ஒரு மணமாக இருக்கும். இப்போ இந்த அரிசி வறுத்த அரிசியை வந்து அரைச்சி எடுத்து வந்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் நர நரன்னு, அதாவது கொர கொரப்பாக இருக்கணும். சலிக்கவே தேவையில்லை. இதை நம்ம அப்படியே அரைச்சி அப்படியே பயன்படுத்திக்கலாம்.
இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம வேர்க்கடலையை வந்து வறுத்து ஆற வச்சுருக்கோம் இல்லையா, அதோட தோல் எல்லாத்தையும் நம்ம நீக்கிடலாம். சும்மா நம்ம இப்போ இதை டவலில் வந்து ஆற விட்டுருக்கோம். இந்த டவலாலே நம்ம வந்து கொஞ்சம் தேய்ச்சி விட்டோம்னா அழகாக இது மேலே இருக்கிற தோல் எல்லாம் வந்து ரிமூவ் ஆகி வரும். அப்படி இல்லாட்டி ஏதாவது ஃப்ளாட்டான அடி அடிப்பாகம் ஃப்ளாட்டாக இருக்கக்கூடிய ஒரு கப்பை பயன்படுத்தி தேய்ச்சி விட்டாலும் இது மேலே இருக்க தோல் எல்லாம் வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். ஸோ கையாலையுமே கூட நம்ம எடுத்து விடலாம், கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ இதை அப்படியே ஒரு முறத்தில் சேர்த்து புடச்சி இந்த தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக இதோட தோல் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து இந்த பொருள் விலங்கா உருண்டை வந்து செய்ய ஆரம்பிக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. ஒன்று ரெண்டு வந்து அந்த தோலோடு இருந்தாலும் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் மேக்ஸிமம் நம்ம வந்து தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி வச்சுக்கணும். இதுவும் அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். ஒன்றரை கிலோ அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த வெல்லத்தை வந்து நம்ம பாகு காய்ச்சி எடுத்துக்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம நார்மலான வெல்லமே எடுத்துக்கலாம். இந்த அச்சு வெல்லம் அந்த மாதிரிலாம் எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ வந்து ஒரு பாத்திரத்தை ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு வச்சுருக்கேன். இந்த பாத்திரம் வந்து நல்லா கம்ப்ளீட்டாக சூடாகணும். சூடாகிட்ட பிறகு அதில் இருக்க அந்த ஈரப்பதெல்லாம் போயிட்ட பிறகு இதில் வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். அதுக்கு மேலே நம்ம அதிகமாக சேர்த்துக்க கூடாது. ஒரு குட்டி டம்ளரில் ஒரு அரை டம்ளர், அப்படி இல்லாட்டி பெரிய டம்ளரில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து ஒன்றரை கிலோ அளவுக்கு வெல்லத்தை வந்து சேர்த்துட்டேன். இதுக்கு மேலே நம்ம தண்ணி சேர்த்துக்கவே கூடாது. இதை அப்படியே கரையிற வரைக்கும் நம்ம வந்து ஒரு கரண்டியை வச்சு கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இந்த தண்ணியிலே இது நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஸோ இந்த பொருள் விலங்கா உருண்டை செய்கிறதுக்கு வந்து இந்த பாகுபதம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு இந்த உருண்டை வந்து கிடைக்கும். ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கவும் முடியும். இப்போ இந்த வெல்லம்லாம் கரெக்டாக வந்து கரைய ஆரம்பிச்சிடுச்சு பாருங்கள். அதே மாதிரி தண்ணி வந்து சேர்க்கும் போது கண்டிப்பாக வந்து கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. அரை டம்ளர் இல்லாட்டி கால் டம்ளர் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துட்டோம்னா அது கொதிச்சு பாகு வர்றதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். தேவையில்லாமல் நமக்கு வந்து கேஸ் தான் வேஸ்ட்டாக போகும். இப்போ அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த உருண்டை ரெடி பண்ணுறதுக்காக சில ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம வறுத்து அரைச்ச அந்த அரிசியோட பொடியை வந்து சேர்த்துக்கிறேன். வறுத்து நம்ம அரிசியை வறுத்து எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அதை அரைச்ச அந்த பொடியை வந்து இந்த தட்டில் இந்த மாதிரி தூவி விட்டுக்கணும். இதுக்கு மேலேயே நம்ம வந்து வேர்க்கடலை வறுத்து அதோட தோலெல்லாம் நீக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையுமே வந்து இதுக்கு மேலே வந்து இதே மாதிரியே அழகாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இது எதுக்காகனா நம்ம பாகு வந்து ரெடி பண்ண உடனே உடனே நம்ம இதில் சேர்த்துட்டு உடனே உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடணும். அந்த டைமுக்கு போய் நம்ம இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணிட்டு இருந்தோம்னா பாகு வந்து இறுகி போயிடும், பாகோட பதம் வந்து கெட்டு போயிடும். ஸோ அதனாலே ஃபஸ்ட்டே நம்ம வறுத்த அரிசி, அரிசியோட மாவு, அது கூடவே வறுத்த வேர்க்கடலை, இது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு வந்து அழகாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கணும்.
இப்போ அடுத்ததாக வெல்லம் நல்லா கொதிச்சிருச்சு. இதை வந்து பாகு வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து வெல்லம் வந்து பொங்கி பொங்கி வரும். ஃபஸ்ட்டு பொங்கும்போது நமக்கு வந்து மேக்ஸிமம் வந்து அந்த பாகுபதம் வந்து கிடைக்காது. மேக்ஸிமம் ஒரு ரெண்டாவது டைம் இல்லாட்டி மூணாவது டைம் இது பொங்கும்போது நமக்கு வந்து பாகுபதம் கிடைக்கும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். பொங்குற நேரத்தில் ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் சேர்த்து இதோட பாகுபதத்தை வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக இந்த பிளேட்டில் இருந்த தண்ணிக்கு வந்து இந்த பாகு வந்து சேர்த்துருக்கேன். பாருங்கள், இது வந்து கையில் எடுக்கிறதுக்கு வரல, அதே சமயம் அந்த தண்ணியில் வந்து கரைஞ்சி போகுது. ஸோ அதனால் இது வந்து கரெக்டான பதம் வந்து கிடையாது. அடுத்ததாக ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா திரும்பவும் கொஞ்சமாக வந்து சேர்த்துருக்கேன். இது பாருங்கள், நமக்கு சேர்க்கறதுக்கு கரெக்டாக வருது, ஒன்று போல் சே சேர்க்கறதுக்கு வருது. அதே சமயம் தண்ணியிலையும் கரையில. இதை நம்ம கையால் எடுத்தோம்னா அப்படியே சின்ன உருண்டையாக எடுக்க வரும். ரொம்ப வந்து கேரமல் ஸ்டேஜுக்குலாம் எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தோம்னா உருண்டை வந்து இறுகி போயிடும், நம்மளால் கடிச்சு சாப்பிட முடியாது. இப்போ இந்த ஸ்டேஜ் வந்த உடனேயே நம்ம வந்து பாகை வந்து ஸ்டாப் பண்ணிடணும். அதாவது ஸ்டவ்வை ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த அரிசி மாவு வறுத்த வேர்க்கடலையோட நம்ம வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு உடனடியாக கலந்து விட்டுட்டு அப்படியே அந்த சூடாக இந்த உருண்டையை வந்து பிடிக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் இது வந்து கரெக்டாக அந்த உருண்டை ஷேப்க்கு வந்து நமக்கு வரும். பாருங்கள், பாகு வந்து இதோட சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை வந்து ஸ்டார்டிங்கில் நமக்கு கொஞ்சம் சூடாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதை கொஞ்சமாக வந்து நம்ம கையில் இந்த அரிசி மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அப்படியே நம்ம இந்த உருண்டையை பிடிக்க ஆரம்பிக்கணும். ஸ்டார்டிங்லேயே நம்மளால் வந்து கம்ப்ளீட்டாக இந்த உருண்டையை வந்து பிடிக்க முடியாது. ஸோ அதனால் வந்து ஒரு உருண்டை ஷேப்க்கு கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இன்னொரு பிளேட்டுக்கு வந்து நம்ம மாற்றி வச்சிடலாம். இப்போ இதே மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை மாதிரி எடுத்துட்டு நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி வச்சிடலாம். மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா அகெயின் அதை எடுத்து நம்ம நல்லா டைட்டாக உருண்டை மாதிரி ரெடி பண்ணிக்கணும். அப்போ அந்த டைம் வந்து அது நல்லா டைட் ஆகிடும். அதே சமயம் உருண்டை ஷேப்க்கு வரும். இதுவுமே உடனேவே இறுக்கிடும். ஸோ அதனால் வந்து நம்ம கவலைப்பட தேவையில்லை, அந்த ஷேப்க்கு வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், என்னோடய அம்மா தான் இதை வந்து ஃபஸ்ட்டு அதை கொஞ்சம் வந்து அந்த உருண்டை மாதிரி ரெடி பண்ணி என்னோடய சித்திக்கிட்ட கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க அகெயின் வந்து அதை கொஞ்சம் நல்லா கையாலே டைட்டன் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. அப்போ தான் இது நல்லா இறுகி வரும். ஸோ இது வந்து நமக்கு ஒரு ஆள் செய்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். நம்ம ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து செஞ்சோம்னா ஈஸியாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு அதை நம்ம வந்து பாகு சேர்த்துட்டு கையில் எடுக்கும்போது கொஞ்சம் சூடாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை வந்து கொஞ்சமாக மாவு தூவிட்டு கையில் எடுத்தோம்னா அந்த சூடு கொஞ்சம் நார்மலாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை வந்து ஒரு ஒழுங்கான ஷேப்க்கு வந்து நம்மளால் நல்லா இறுக்கி பிடிச்சிக்கலாம். அப்போ வந்து நமக்கு அழகான ஒரு பொருள் விலங்கா உருண்டை வந்து கிடைக்கும். இதை நம்ம அப்படியே உருண்டை பிடிச்சி பிளேட்டுக்கு மாற்றிட்டு கம்ப்ளீட்டாக ஆற விட்டுடணும். இதோட சூடெல்லாம் குறைஞ்சிட்ட பிறகு எடுத்து பார்த்திங்கன்னா நல்லாவே அது நல்லா இறுகி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஒரு டப்பாக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக ஒன் மந்த்துக்கு மேலே வச்சுருந்து நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் இந்த பொருள் விலங்கா உருண்டை.
ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி வச்சு கொடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்குமே வந்து அது நல்ல சத்தான ஒரு ஸ்நாக்ஸாக சேரும். கண்டதை நம்ம வந்து கடையிலேருந்து வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியாக நம்மளே கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துக்கலாம். இதில் வந்து பாகுபதம் மட்டும்தான் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட். நான் அந்த பாகுபதம் மட்டும் கரெக்டாக எடுத்துக்கணும். பாகுபதத்தை வந்து கேரமல் ஸ்டேஜுக்கு கொண்டு போயிடாதீங்க. கொஞ்சம் நம்ம அந்த கையால் அந்த பாகு வந்து தண்ணியில் சேர்த்து எடுக்கிறதுக்கு வரணும். கொஞ்சம் தலை தலைன்னு அந்த தக்காளி பதத்துக்கே வந்து இருக்கணும். ரொம்ப இறுக்கமாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ ஒரு ஸ்டேஜ் முன்னாடி எடுத்தாலுமே இந்த உருண்டை வந்து கரெக்டாக தான் வரும். ஆனாலும் அந்த வேர்க்கடலை வந்து கொஞ்சம் கிறிஸ்பினஸ் வந்து கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். ஒரு ஸ்டேஜ் முன்னாடி எடுத்தால் கூட எடுங்க பாகுபதத்தை, ஆனால் வந்து ரொம்ப லேட்டாக கேரமல் ஸ்டேஜுக்கு எடுத்துறாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த பொருள் விலங்கா உருண்டை ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.